தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இறுதிக்கட்ட பரப்புரை விக்கிரவாண்டியில் இன்றைய தினம் நடக்கிறது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா வருகின்ற பத்தாம் தேதி எங்கள் இடைத்தேர்தல் நடக்குது அப்படிங்கிறதுனால ஒரு தினத்திற்கு முன்பே முடிச்சுக்க சொல்லுவாங்க. இன்றைய தினம் ஐந்து மணி அளவில் முடிச்சிக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க, கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் இறுதிக்கட்ட பரப்புரையோடு சேர்த்து இன்றைய தினம் ஒரு பொதுக்கூட்டமும் வந்து அரேஞ்ச் பண்ணி முடிச்சிருக்காங்க. இன்றைய தினம் நாம் தமிழர் கட்சி ஐந்து மணி அளவில் முடிக்கணும் அப்படிங்கிறாங்க இல்லையா? ஸோ அதனால் இன்றைய தினம் வந்து கொஞ்சம் பகல்லே வந்து முடிச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மாலை பொழுதுலேயே வந்து முடிக்கிற மாதிரி பிளான் வச்சிருந்திருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட இந்த இடத்துல பொதுக்கூட்டத்தில் மீண்டும் ஒரு சலசலப்பு திமுக கட்சி சார்ந்தவர்களால் வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்குது அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. சில நபர்கள் அந்த காணொலி மட்டும் பார்த்துருவீங்க, என்ன நடந்தது அப்படிங்கிறது சரியாக தெரியாமல் இருந்திருக்கலாம். ஸோ ஒரு பொதுக்கூட்டம்ங்க, பொதுக்கூட்டம் நடக்கின்ற இடத்துல வழக்கம் போல திமுக உடன்பிறப்புகள் வந்து சலசலப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. பொதுக்கூட்டம் நடக்கின்ற இடம் எதுன்னு பார்த்தோம் அப்படின்னா ஊருக்கு மையப்பகுதியில் தான், ஊருக்கு பக்கத்தில் இருக்கின்ற பள்ளிக்கு அருகில் நடக்கின்ற ஒரு இடம் தான். ஸோ பொதுக்கூட்டம் நடக்கிற இடத்துலையுமே வந்து ஒரு தவறான இடத்தை சூஸ் பண்ணல. அப்படி அது போதாத வரைக்கும் யாரையுமே அங்கே திட்டியும் பேசல. பொதுக்கூட்டம் அமைதியாக நடந்துட்டு இருக்குது. அங்கே பார்க்குற அக்கா சீதாலட்சுமி அவர்கள் பேசுகின்ற குரல் பக்கத்துலையும் கேட்குது. அந்த காணொலியை பார்க்கும்போது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்படிப்பட்ட இடத்துல முக்கிய முக்கிய நபர்களும் தான் இருக்கிறார்கள். இப்போ சண்டை நடந்த இடத்துல எடுத்து பார்க்கும்பொழுது அண்ணன் இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் இருக்கிறார்கள், அதே போல் அண்ணன் ஹுமாயூன் அவர்கள் இருக்கிறார். இப்படியெல்லாம் முக்கிய முக்கிய பொறுப்பாளர்கள் இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட இந்த இடத்துல வந்து மீண்டும் வந்து சலசலப்பை ஏற்படுத்துற மாதிரி உடன்பிறப்பு ஒருத்தர் வந்து உள்ள வந்து சலசலப்பை ஏற்படுத்தியிருக்காரு. பிரச்சனையை உண்டாக்கிறதே அவர் தான் நம்ம பார்க்க முடிந்தது. கடைசி கட்டமாக வேறு வழியின்றி நாம் தமிழர் தம்பிகள் என்ன பண்ணிடுறாங்கன்னா அடித்து விரட்டுகிறார்கள் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். ஸோ அந்த இடத்துல காவல்துறையுமே இருக்கிறார்கள். காவல்துறைக்கு முன்பே வந்து அந்த தம்பி வந்து எகிரி எகிரி தான் பேசிட்டு இருக்காப்புல. அப்புறம் அதனால என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு வழியா நம்மளுடைய நாம் தமிழர் கட்சி தம்பிகள் அனைவரும் சேர்ந்து அவர்களை அடித்து ஓட ஓட விரட்டிய ஒரு காணொலி சமூக வலைதளங்களை முழு விதமாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அந்த புகைப்படத்தை கூட ஆட் பண்றேன். முடிந்த அளவுக்கு கடைசி கட்டம் வரைக்குமே வந்து நம்மால் யாரும் தாக்கப்பட்டு விடக்கூடாது அப்படிங்கிறதுல நான் சீமான் அவர்கள் ரொம்ப கவனத்தை எடுத்து செயல்பட்டு இருந்தார் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். நேற்றைய தினம் காணொலியில பேசும்பொழுது கூட அதான் வந்து எடுத்து பேசியிருப்பாரு. ஸ்டேஜில் பேசும்பொழுது அதாவது வந்து அங்கே இருக்கின்ற நம்மளுடைய உறவுகள் தான், யாரையும் தாக்கிடாதீர்கள் அப்படிங்கிறத வந்து பேசியிருப்பாரு. அதே போல உங்களை சொல்றதை விட நானே வந்து கோவப்பட்டு பேசுகிறேன், நானும் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கணும் அப்படிங்கிற வரைக்குமே பேசியிருப்பாரு. ஸோ இருந்த பொழுதுலுமே இன்றைய தினம் ஒரு பொதுக்கூட்டத்துக்கு வந்து பிரச்சனை பண்றவங்களை வந்து நமக்கு விட்டுட்டு வேடிக்கை பார்த்தோம் அப்படின்னா பொதுக்கூட்டத்தை நடத்த விட மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்தால திரும்ப வந்து எதிர்த்தாக்கத்தை பண்ண வேண்டிய சூழல் தள்ளப்பட்டிருக்காங்க. அதனால தான் வந்து அவங்களை வந்து அடித்து விரட்ட வேண்டிய ஒரு சூழலுக்கு இருந்திருக்கு மக்களே. இதையெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஒருவேளை மீண்டும் வந்து அவர்கள் வரலாம், அண்ணன் சீமான் அவர்கள் பேசுவதற்கு முன்பு கூட வந்து பிரச்சனை பண்ணலாம். ஸோ எதுவாக இருந்தாலும் பொறுத்து இருந்தால் பார்க்கணும். நன்றி, வணக்கம்.